Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலையில் செஞ்ச இடியாப்பம் மிச்சமானதை வச்சு நம்ம இன்றைக்கி முட்டை உப்புமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ இடியாப்பம் எடுத்துருக்கேன் பாருங்கள், மிச்சமானது அது ஒரு 10 இடியாப்பம் இருக்குது. அது நல்லா தூளாக உதுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உதுத்து எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒரு 4 காஞ்ச மிளகா நல்லா சுடுதண்ணில் வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு 6 ஏப்பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து ஓரம் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்தால் மட்டும் போதுங்க. ஒரு சின்ன தக்காளி, அதுவும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டுமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் ஒரு கப்பை வந்து குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி விட்ட இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப வதங்கி போகக்கூடாது, திட்டமாக வதங்கினாங்க. அதோடு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 2 முட்டை உடச்சி எடுத்துருக்கோங்க. அதை நம்ம இன்றைக்கி இதில் சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவோட சேர்த்துட்டு மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து இப்போது அடுப்பு தீயை வந்து நம்ம ஸ்லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது கூடவே அரை ஸ்பூன் வந்து மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி சேர்த்து செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம உதுத்து விட்ட இந்த இடியாப்பத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோடு இந்த இடியாப்பம் வந்து நல்லா உதுத்து விட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு இடியாப்பம் வச்சு முட்டை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.